வணக்கம். வெற்றி பெறுவதற்கான ஐந்து மனோநிலை கருத்துக்கள். ஒன்று, நீங்கள் கோபமாக இருக்கும்போது அமைதியாக இருங்கள். எதையும் பேசாதீர்கள். பிறருக்கு விளக்கமளிப்பதில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். அடுத்தவர்கள் தாங்கள் கேட்க விரும்புவதையே கேட்கிறார்கள், நீங்கள் சொல்வதை அல்ல. இரண்டு, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவமரியாதையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்களை மதிப்புக்குரியவராக்குவதற்கு மிகச்சிறந்த வழி நீங்கள் ஒழுக்கமுடையவராவதுதான். மூன்று, நீங்கள் அடைய விரும்பும் இலக்கை ஒருபோதும் கைவிடாதீர்கள். அதற்காக காத்திருப்பது கடினமானதுதான், ஆனால் அதை அடையாமல் வேதனை அடைவது மிகவும் துன்பமானது. நான்கு, வெற்றி உங்கள் தலைக்கணத்தை அதிகரிக்க இடமளிக்காதீர்கள். தோல்வி உங்களை மனமுடையச் செய்ய அனுமதிக்காதீர்கள். ஐந்து, நீங்கள் பிறருக்கு கொடுப்பவராக இருந்தால் நீங்கள் கொடுக்கும் அளவின் வரையறைகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எடுப்பவர்களுக்கு எடுக்கும் அளவிற்கு வரையறை பொதுவாக இருப்பதில்லை. நன்றி.